கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி நான்காவது சங்கீதம் பதினான்காவது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களுக்கான சுதந்திரங்களை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தடைகளாக காணப்படுகின்ற தீங்குகளை அகற்றி ஆசிர்வதிக்கின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல சோதனைகள், வேதனைகள் மத்தியில் அனுதினமும் பல சவால்களை சந்தித்து கொண்டும் தாங்கிக் கொண்டும் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டும் இருக்கிறீர்கள். வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. இன்றைக்கும் நீங்கள் போராடி கொண்டு இருக்கின்ற உங்களின் சூழ்நிலைகளில் உங்களை நெகிழ விடாமலும் உங்களுடைய சுதந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காய் அனுக்கிரகம் பண்ணியுள்ளார். இனி நீங்கள் போராட தேவையில்லை. கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார், விடுவிப்பார். ஆகவே வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கும் நாம் அப்போஸ்தலர்களின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே கர்த்தரின் சுதந்திரமாகிய ஜனங்களுக்கும் எருசலேமின் சபைகளுக்கும் மிகுந்த துன்பத்தை கொடுத்த சவுலை குறித்து பார்ப்போமானால், சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தியும் கொலை செய்யும்படியும் செய்து வந்தான். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகின்றாய் என்று கேட்க, நீ துன்பப்படுத்துகின்ற இயேசு நானே என்று சொல்லி முடித்தவுடன் சவுலின் கண் பார்வை போனது என்றும், மீண்டும் கர்த்தரால் அனனியா மூலம் கண் பார்வை கிடைக்கப்பெற்று பின்பு அவன் புற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் கர்த்தருடைய நாமத்தை அறிவிக்கும்படி தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கித்தான் என்பதை நாம் வாசித்தறிகின்றோம். இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையிலும் கூட அநேக வழிகளில் சத்துரு உங்களுக்காய் முன்குறித்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஆசிர்வாதங்களை கெடுத்தும், பற்றாக்குறைகள், தடைகள், பலவீனங்கள், சரீரத்தில் வியாதிகளை தந்தும், சமாதானத்தை இழக்கச் செய்தும், முன்னேற்றத்தை கெடுத்தும், நஷ்டங்கள், இழப்புகளை தந்தும், வாழ்வதா சாவதா என்ற விரக்தியில் ஆத்துமாவிலே நெகிழ்ந்து போயும் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றவர்களே, கர்த்தர் தம்முடைய சுதந்திரமாகிய உங்களை அவர் கைவிடாமல் சவுலின் தந்திரங்களை, சூழ்நிலைகளை இன்றைக்கு குருடாக்குகின்றார். அவைகளை வாய்க்காதே போக பண்ணுகின்றார். இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையை குறித்து கவலைப்பட்டு கொண்டு பயந்து போய் காணப்படுகிறீர்களோ அவைகள் இன்றைக்கு செயலற்று போகும்படி செய்கின்றார். உங்களுக்கு எதிராய் எழும்பி நின்ற ஆக்கிரமிப்புகளை, ஆரவாரங்களை, அடக்க நினைக்கிறவைகளை, அதன் வல்லமைகளை, செயல்களை அழிக்க நினைக்கின்ற எண்ணங்களை யாவற்றையும் கீழே விட பண்ணுகின்றார். அவைகள் மீண்டும் தலை தூக்காதபடி செய்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் எவைகளெல்லாம் உங்களுக்கு எதிராய் தீவிரித்து புறப்பட்டு வந்ததோ அந்த தீமைகளை எல்லாம் நன்மைகளாக மாற்றுகின்றார். சவுல் யாரையெல்லாம் அழிக்க நினைத்தானோ, ஒடுக்கினானோ அங்கெல்லாம் பவுலாய் மாறி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஜீவனை, சமாதானத்தை, கிருபையை பேசினான். அப்படியாகவே எங்கெல்லாம் உங்களுக்காய் தீமைகள் விதைக்கப்பட்டதோ அவைகளையெல்லாம் இன்றைக்கு நன்மையான விருட்சங்களாக முளைக்க பண்ணுகின்றார். தீமை செய்ய நினைத்தவர்களை உங்களுக்கு நன்மை செய்யும்படி புறப்பட்டு வரும்படி கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகின்றார். என கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகளை குறித்து கவலைப்படாமல் கர்த்தரையும் அவரின் வார்த்தையையும் விசுவாசியுங்கள். ஆசிர்வதிக்கப்படுவீர்கள், சமாதானத்தை காண்பீர்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழவிடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.